வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை சனி பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் என்று நாலு பேரும் சேர்ந்து பார்க்கும்போது குடும்பத்திலே அனுகிரகம் நிறைய இருக்கிறதுன்னு அர்த்தம். உங்கள் ராசியின் நாலாம் இடம் அப்படிங்கிற மண் மனை வாத்ருஸ்தானங்கள் அப்படிங்கிற இடத்துல கும்பராசியிலிருந்து சந் சந்திர பகவான் சதயம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். ரோகிணி நட்சத்திரம் வரைக்கும் டிராவல் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது இந்த குருவின் பார்வை அவர் மேலும் விழும். அதனால் யோகத்தை பெற்றுத்தரும். புதிய மாற்றங்கள் வண்டி வாகனத்தில் ஏற்படுத்துவதும் புதிய வாகனங்கள் மாதிரியே வீடுகள் மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் கொண்டு வரும். சில அன்பர்களுக்கு தொழிலிலே புதிய மாற்றங்கள், குழந்தைகள் நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, படிப்பிலே வெற்றி, புதிய படிப்பு தொடர்பான விஷயங்கள் இதெல்லாம் கொண்டு வரும். சனி, சந்திரன், செவ்வாய் பார்வை, இந்த மூணு பேர் பார்வையும் ஒருங்கிணைக்கும் போது வாழ்க்கையிலே அதிர்ஷ்டத்தை நோக்கி கொண்டிருந்த குதிரை இப்போ முயற்சியினால் வரக்கூடிய குதிரையாக மாற்றிவிடுவீர்கள். ஆறாம் இடமான மேஷராசிக்குள்ளர் வரும்போது ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற விஷயத்திலெல்லாம் வழக்குகளிலிருந்து வெற்றிகள், சாதகமான பலன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மகா சங்கட சதுர்த்தி விநாயகப் பெருமானை வழிபடுவதனாலே உங்களுக்கு அனைத்து விதமான மங்களங்களும் உண்டாகட்டும். வாழ்க வளத்துடன்.